என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். அதற்கு அவனுடைய பணிவிடைக்காரன், இதை நான் 100 பேருக்கு முன் வைப்பது எப்படி என்றான். அதற்கு அவன், அதை ஜனங்களுக்கு சாப்பிடக் கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சாப்பிட்ட பிறகும் இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்பதே. தீர்க்கதரிசியான எலிசா ஜனங்கள் சாப்பிடுவதற்காக ஒரு பெரிய பானையில் கூழ் காய்ச்ச வேண்டும் என்று தீர்க்கதரிசியின் புத்திரர்களுக்கு சொல்லி அவர்கள் அப்படியே கூழ் காய்ச்ச தொடங்கினார்கள். அது விஷமானபடினால் எலிசா மாவை கொண்டு வர சொல்லி அந்த பானையிலே கலக்கினான். பிறகு அந்த விஷம் முறிந்து போனது. இதற்கு பிறகு ஒரு மனுஷன் தேவனுடைய மனுஷனான எலிசாவுக்கு முதற் பலனான வார்கோதுமையின் 20 அப்பங்களையும் தாழ் கதிர்களையும் கொண்டு வந்திருந்தான். அப்பொழுது எலிசா, ஜனங்களுக்கு அதை சாப்பிட கொடு என்றான். அதற்கு அவனுடைய பணிவிடைக்காரன், இதை நான் 100 பேருக்கு முன் வைப்பது எப்படி என்றான். அதற்கு எலிசா, அதை ஜனங்களுக்கு சாப்பிட கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது அதை கேட்ட அவனுடைய வேலைக்காரன் ஜனங்களுக்கு முன்பாக அந்த 20 வார்கோதுமை அப்பங்களையும் வைத்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டதும் அன்றி மீதியும் இருந்தது என்று பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரும்போது திருப்தி அடைவதோடு மட்டுமல்லாமல் மீதம் எடுத்து வைக்கும்படியாகவும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசுவும் கூட 5 அப்பம் 2 மீன்களை வைத்து 5000 பேர் திருப்தியாக சாப்பிடும்படி அற்புதம் செய்தார். பிறகு 12 கூடைகளில் மீதம் எடுக்கவும் வைத்தார். நம்முடைய கர்த்தர் ஒன்றுமில்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் சிருஷ்டித்திருக்கிறார். அதே கர்த்தர் கொஞ்சத்தை வைத்து மிகுதியாய் பெருகும்படியான அற்புதங்களையும் செய்திருக்கிறார். நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் விசுவாசத்துடன் கர்த்தருடைய அற்புதங்களை எதிர்நோக்கி காத்திருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை ஆசீர்வதியும், மீதம் எடுத்து வைக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.